dindugal மாவட்டம் நிலக்கோட்டை அருகே ஊராட்சி தோட்டத்து மோட்டார் அறை மீது மர்ம நபர்கள் வெடிக்கக்கூடிய பொருட்களை வீசிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நிலக்கோட்டை அருகே எத்திலோடு ஊராட்சிக்கு சொந்தமான தோட்டத்து மோட்டார் அறை ஆவாரம்பட்டி அருகே உள்ளது. இங்கு இருசக்கர வாகனத்தில் வந்த 4 பேர் கொண்ட கும்பல் அங்கு வெடிக்கக்கூடிய பொருளை வீசியுள்ளனர். வெடி சத்தம் கேட்டதால் அதிர்ச்சியடைந்த அப்பகுதி மக்கள் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த நிலக்கோட்டை வட்டாட்சியர் மற்றும் போலீசார் ஆய்வு செய்தனர். அப்பகுதியில் உள்ள வீடுகளில் சிசிடிவி கேமரா யாரும் வைத்துள்ளார்களா, அதில் ஏதேனும் பதிவாகியுள்ளதா என போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். மோட்டார் அறையில் வீசப்பட்டது நாட்டு வெடிகுண்டா அல்லது வெங்காய வெடியை விளையாட்டுத்தனமாக இளைஞர்கள் வெடிக்க செய்தார்களா என்றும் போலீசார் விசாரித்து வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.